Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் தங்குறதுக்கு வீடு பார்த்துட்டேன், நாளைக்கே கிளம்பிடுவேன் அப்படின்னு நிலா சொல்லும்போது சேரனும் சோழனும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அதே நேரத்தில் எங்கப்பா வீடு பார்த்துருக்க, எங்ககிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்றாங்க. அதான் இப்போ சொல்கிறேனே, நான் காலையில் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னல, அது போய் ஆக்சுவலாக நான் வீடு பார்க்க தான் போயிருந்தேன், நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், அது மூலமாக தான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஆயிடுச்சான்னு. ஓகே ஆயிடுச்சு. 30,000 ரூபா அட்வான்ஸ் கேட்டாங்க, 3,000 ரூபா தான் கொடுத்துருக்கேன், இன்னும் மீதி பணத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, என்னோடய தோடு கொடுக்குறேன், எனக்கு அதை அடகு வச்சு பணம் கொடுக்குறீங்களா அப்படின்றாங்க. அது எதுக்குப்பா, நானே வேணால் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் சோழன் வந்து உடனே சேரனை முறைக்கிறாரு. இல்லைடா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, அவரை எதுக்கு முறைக்கிறீங்க, நீங்கள் தான் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டீங்கல்ல எனக்கு, மீதி ஹெல்ப்பை அவர் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அண்ணே நீங்கள் என்னை தோட வச்சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நீ அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போகிற, இந்த மாதிரி என்ன ஏதுன்னு யோசிக்கக்கூடாது அவங்க, நீ உன்னோட சேஃப்டி தான் எனக்கு முக்கியம், நீ பத்திரமா இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. எங்கே போயே ஆகணுமா அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. நிலா சோழன் கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, அமைதியாகவே நிற்கிறாங்க. இப்போ நிலாவுக்கு எதிராக இன்னொரு விஷயம் நடந்துருச்சு. என்னன்னா, அந்த ஹவுஸ் ஓனருக்கு நிலாவை பார்த்த உடனேயே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு டிவிலலாம் வந்துச்சு. மனோகர் வந்து நம்ம அதாவது மனோகருக்கு அவர் நல்ல நெருங்கின ஃப்ரெண்டை ஏதோ தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க மனோகருக்கு. உங்கள் பொண்ணு பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நிலா அப்படின்ட்டு. நான் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன், அந்த பொண்ணு உங்கள் பொண்ணான்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்றாங்க. பார்த்துட்டு ஆமாம் என் பொண்ணு தான், அங்கே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே தான் வீடு வாடகைக்கு கேட்டு வந்துருச்சு அப்படின்றாங்க. கூட யார் இருந்தா அப்படின்னவும் யாரும் இல்லை, தனியாக தான் வந்துச்சு, புருஷன் எங்கேயோ வெளியூரில் இருக்கிறதா சொல்கிறாங்க. எதுக்கு வாடகை வீட்டு வரணும், ஏதோ இன்டர்ன்ஷிப் அது இதுன்னு சொல்லுது, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருந்துச்சா, அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, நியூஸ்லலாம் வேற பார்த்தேன், ஏதோ ஒரு டிரைவர் கூட ஓடி போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு அப்படின்னு பேசும்போது அவருக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. எனக்கு உன்னை நல்லா தெரியுமா, அதான் ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஏரியா அப்படின்னு கேட்குறாங்க. விசாரிச்சுட்டு தாஸ்க்கு கூட சொல்லாமல் மனோகர் கிளம்பி வராரு. வந்துட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட கேட்குறாங்க, நிலா எந்த ஊரில் தங்கியிருக்கேன்னு சொல்லிச்சா அப்படின்னு. போரூர்னு சொல்லிச்சு, ஆனால் எனக்கு அதில் என்னமோ நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வேற எங்கேயா இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து தாஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. நிலா தங்கியிருக்கிற ஏரியாவை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னும், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கப்பா அப்படின்னு அட்ரஸ் அனுப்புகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி சூர்யாவும் அவங்களும் போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்தாங்க, அந்த அட்ரஸ் வந்து நல்லாவே தாஸ்க்கு தெரியும் அப்படிங்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் போகிறாரு. அங்கே போகும்போது நிலா வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க வாடகை வீட்டுக்கு போகிறதுக்காக. அவங்க நிலா வந்து அவங்க அப்பாவை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டிப்பிடிச்சு அழுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் அவங்க அப்படியே நின்ற இடத்துல அப்படியே நின்றுட்டாங்க. நம்ம சேரன், பல்லவன், பாண்டியன், சோழன்லாம் எல்லாமே போகாதீங்க அப்படின்னு தடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி அப்போதான் வந்து உள்ளே வராரு நடேசன். எங்கேயோ போயிட்டு இருந்தவர் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போது மனோகரை பார்த்துட்டு நீயா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன தெரிஞ்ச மாதிரியே கேட்குறாரு, ஒருவேளை நம்மளா கேட்குறாரா அப்படின்னு நிலாவுக்கு ஒன்றுமே புரியல.
அதாவது இங்கெங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாரு வேகமாக. உடனே சோழன் வந்துட்டு அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமா உனக்கு யார், உனக்கு என்ன வேணும் இவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இவருன்றாங்க, அதுக்கப்புறம் இவன் அப்படின்னு சொல்லி டைரெக்டாகவே சொல்கிறாங்க. எங்கள் அப்பா இவர் அப்படின்னு சொல்லிட்டு நிலா தயங்கி சொல்கிறாங்க. அப்பாங்கிறத கூட தயங்கி தான் சொல்லுவேன்ல, இந்த வீட்டுக்கு தான் நீ வாக்கப்பட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக கேட்குறாரு. போதும் நிறுத்துடா அயோக்கிய பயலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடேசன் வந்து கத்துறாரு. இப்போ எதுக்கு அவர் அப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் என் அப்பான்னு நான் சொல்லிட்டேன்ல, திரும்பவும் ஏன் அவர்கிட்ட அப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நடேசன் வந்து பயங்கர கோவத்தோட கண்ட்ரோல்டாக அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இவனோட பொண்ணு தான் நான் நிலா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏன் இது இப்போ பேக்கோட நிற்குது அப்படின்னுமே யோசிக்கிறாங்க. சோழனுக்கும் ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டல்லடா, நான் உன்னை என்னமோ நினச்சேன், ஆனால் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி நடேசனை பார்த்து கேட்குறாங்க. என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, போதை நிறுத்துறியா அப்படின்னு. இவங்க எவ்வளோ பெரிய சூழ்ச்சி வலையை வளைச்சிருக்காங்க, அதுக்குள்ளே நீ வந்து மாட்டியிருக்கேன்னு உனக்கு தெரியாது நிலா, என் கூட ஒழுங்காக வந்துடு, கழுத்தில் இருக்கிறத கழட்டி அவன் மூஞ்சிலேயே போட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா வந்து முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வேலைக்கு போகணும், நான் ரூம் பார்த்துட்டேன்னு, ரூம் பார்த்தல அவன் என்னோட முன்னாள் ஃப்ரெண்டு, அதாவது சின்ன வயசு ஃப்ரெண்டு, அவன் சொல்லி தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது போட்டு கொடுத்துட்டான், எப்படியோ மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அப்படி இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நான் ஹாஸ்டலுக்காவது போய் தங்கிக்கிறேன், உங்க கூடலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு திரும்பவும் நிலா அதே தான் சொல்கிறாங்க. நிலா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு, போமா உன்னையும் கொன்று புதைக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க நடேசன். உடனே அவங்க வந்துட்டு என்ன பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பேசுகிறேன்னா ஓகே ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராங்க. அவங்க ஒய்ஃபோட ஃபோட்டோவை. இது யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை தெரியாது அப்படின்ட்டு. இவ தான் என்னோட மனைவி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இது வந்து உனக்கு யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயாவது பார்த்து ஞாபகம் இருக்கா இவங்கள அப்படின்னு கேட்குறாங்க. யோசிக்கிறாங்க, இல்லையே அப்படின்ட்டு. உங்கள் அப்பாவை கேட்டு சொல்லு அப்படின்றாங்க. அவங்கள கேட்கும்போது நிலா இப்போ என் கூட வரப்போறியா இல்லையா அப்படின்ட்டு அவங்க பொண்ணு அதட்டுறாங்க. உடனே நம்ம நிலா இருந்துட்டு யாருப்பா அது அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ தெரிஞ்ச மாதிரியே பேசிக்கிறீங்க, அவர் என்னமோ உங்களை அப்படியே திட்டுறாரு, நீங்களும் கோவப்படுறீங்க, எல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேம்மா உனக்கு விளக்கம் அப்படின்னு சொல்லியும், இந்த குடும்பத்தில் நானும் 2-3 நாளாக யோசிச்சுட்டு தான் இருக்கேன், நீ ஏதோ நான் தான் என் பொண்டாட்டியை கொன்னுட்டேனா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தல்ல என் பசங்க கிட்ட அப்படின்றாங்க. அது எப்படி உங்களுக்கு அப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தபோது காதில் விழுந்துச்சு, அன்னைக்கு நான் போதையில் இருக்கும்போது ஏதோ வளர்றேன்னு நினச்சேன், அன்றைக்கே நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னேன், ஆனால் நீ தான் வந்து அது காதில் விழலை, ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு தெரியுது நீ இந்த ஆளோட பொண்ணுன்னு அப்படின்றாங்க. இவரை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, தெரியுமாவா, நான் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணமே இவன் தானே, என் குடும்பம் இப்படி சீரழிஞ்சதுக்கு காரணமே இவன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு எப்படி பழக்கம் ஃபஸ்ட்டு, என்னால் நம்பவே முடியல நீங்கள் சொல்கிறது எதையுமே, ஏதோ சும்மா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்களான்ட்டு. 4 பேருமே அமைதியாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியல அவங்களுக்குமே. அதுக்கப்புறம் கிட்ட ஓடி வந்து என்னப்பா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து நடேசன் சொல்கிறாரு, இவன் யார் தெரியுமா அப்படின்னு சொன்னா தானே தெரியும், நிலாவோட அப்பா தானே அப்படின்றாங்க. அப்பதான் வந்து சேரன் மட்டும் அமைதியாக நிற்கிறாரு. இப்போ நடேசன் சொல்றாரு, இவன் தான் உன் அம்மாவை கொன்ன படுபாவி கொலைகாரன் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. நிலாவுக்கு அதிர்ச்சி, அதுக்கு மேலே அதிர்ச்சி. என்ன சொல்றீங்க, உங்க குடும்பத்தவே இப்பதான் எனக்கு தெரியும், அவருக்கு இப்பதான் தெரியும், எனக்காச்சும் ஒரு கொஞ்ச நாளா தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. நீ அப்படி நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் சொன்னானே ஏதோ பிளான் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோன்னு, எதுக்காக, வேற யாரும் இல்லை, என் பொண்டாட்டியோட அண்ணன் தான் அவன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அதுக்கு மேலே அதிர்ச்சி, என்னப்பா சொல்றீங்க அப்படின்ட்டு. ஆமா, அவன் தான் வந்து என் பொண்டாட்டி என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்ற கோவத்துல வீடு தேடி வந்து கொன்னுட்டான், 4 பசங்க இருக்குன்னு யோசிக்காம படுபாவி ஆளை வச்சு கொன்னுட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது கேட்ட உடனே நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னால் இதை நம்பவே முடியல, நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதோ இங்கே தானே நிற்கிறான் உன் அப்பன், அவனவே கேளு அப்படின்றாங்க. நிலா தேவையில்லாததெல்லாம் பேச வேண்டாம், கிளம்பி வா அப்படின்றாங்க. பாரியா, நீ பண்ணின ஒரு விஷயத்தினால இந்த குடும்பம் என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்றாரு. மனசாட்சி கொஞ்சமாவது இருந்தால் பரவாயில்ல, கடவுளாக பார்த்து தான் உன் பொண்ணு தான் நீ பண்ண பாவத்துக்கு உன் பொண்ணு பிராயச்சித்தத்தை தேடுறதுக்காக தான் கடவுளாக பார்த்து உன் பொண்ணை இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வார்த்தையை பார்த்து பேசு, என் பொண்ணு எதுக்கு உன் குடும்பத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. என் குடும்பத்துக்கு இல்லை, நீ பண்ண தப்புக்கு அவள் பிராயச்சித்தம் தேடணும், அவள் இங்கே தான் இருக்கணும், கிளம்பு இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் வேறு வீடு பார்த்துட்டேன், நான் அங்கே போகிறேன், இல்லை நான் ஹாஸ்டல் போகிறேன் அப்படின்னு நிலா சொல்ல, நீ எங்கேயும் போகக்கூடாது, என் கூட தான் வரணும் அப்படின்னு மனோகர் சொல்ல, என்ன பண்ணுதுன்னு தெரியல. சோழன் இருந்துட்டு நிறுத்துறீங்களா கொஞ்சம், முதல்ல என்னன்னு சொல்லுங்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிட்ட கேட்குறாங்க. சேரனுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, பட் நிலாவோட அப்பா தானா அதுங்கிறது வந்து தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவை கொன்னது இவரா அப்படின்னா இவர் தான் அம்மாவோட தம்பி, இவர் தான் அம்மாவை கொன்னாரு அப்படின்னா நீங்கள் எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இவன் போட்ட பிளான் தான். இவன் தான் ஆளை வச்சு அம்மாவை கொன்னுட்டு நான் தான் கொன்னேன்னு சொல்லி ஊர் பூரா பேர் பண்ணிட்டு என்னை ஜெயிலுக்கு அனுப்புனான். அப்போது இவன் பெரிய பணக்காரன், இவன் பணக்காரனாக இருக்கவும் நான் ஒரு சாதாரண லாரி டிரைவர், இவனோட அக்காவை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், அவனால் தாங்கிக்க முடியல, என்னை தேடிக்கிட்டு இருந்திருப்பான் போல, ஏதோ ஒரு இதில் என்னை அவன் கண்டுபிடிச்சி நான் இருக்கிற இடம் தெரிஞ்சதும் என்ன கொலை பண்ண வந்தான், நான் கிடைக்கல, அதான் அம்மாவை கொன்னுட்டு போயிட்டானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எதுவுமே நம்புற மாதிரி இல்லை, நீங்களா அடிச்சு விட்டுருக்கிறீங்களோன்னு தோணுது அப்படின்ட்டு. இங்கே தானே நிற்கிறான் இந்த ஆள், இந்த ஆள் கிட்ட கேளுங்க, அவன் மனசாட்சிக்கு துரோகம் பண்ணுறானா இல்லை பொய் சொல்லிட்டு அவன் பொண்ணை கூட்டிகிட்டு போறானா நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சோழன் போய் கேட்குறாங்க. மரியாதையை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுடுறாங்க. அப்போது நீ தான் என் அம்மாவை கொன்னு இருக்க அப்படி தானே, என் குடும்பம் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீ தான் அப்படி தானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பேசுறீங்க சோழன், உங்கள் அப்பா ஏதோ பேசுறாருங்கிறதுக்காக என் அப்பாவை இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பீங்களா, பேசிட்டு இருப்பீங்களா, நீங்கள் என்ன கண்ணால் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதான் சொன்னேன் உன் அப்பனவே கேளுமான்னு அப்படின்னு நடேசன் சொல்கிறாங்க.
என்னப்பா இவங்க சொல்கிறது என்ன எனக்கு புரியல, நான் இல்லை அதுன்னு சொல்லுங்கப்பா அப்படின்ட்டு நிலா கேட்குறாங்க. அவர் அப்படியே தலை குனிஞ்சு அமைதியாக நிற்கிறாரு. அவன் நிற்கிறதுலே தெரியல அவன் தான் அதை பண்ணான்னு. இத்தனை நாள் நான் வந்து அவன் பண்ண தப்புக்கு பழியை சுமந்துக்கிட்டு இருக்கேன், என் பிள்ளைங்க படிக்கலை, எல்லாத்துக்குமே காரணம் இந்த குடும்பம் இந்த நாசமாக இருக்கிறதுக்கு காரணமும் இவன் தான் அப்படின்னு சொல்லி உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? நிலா நடேசன் சொன்ன மாதிரி அவங்க அப்பா பண்ண தப்புக்கு பாவத்துக்கு அந்த குடும்பத்துக்கு பிராயச்சித்தம் தேட போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.